இப்ப எல்லாமே டிஜிட்டல் மயமாயிடுச்சு. அதுல முதல் முறையா நம்ம தமிழ்நாட்டுல சென்னை கார்பரேஷன் வந்து வாட்ஸ்அப் மூலியமா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இதுக்கப்புறம் மக்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம சென்னை கார்பரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமேல் உங்களோட பர்த் சர்டிபிகேட்டா இருந்தாலும் சரி, டெத் சர்டிபிகேட்டா இருந்தாலும் சரி, அதை உங்களோட வாட்ஸ்அப் மூலியமாவே நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஃபீச்சர்ஸ் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக ஒரு ஸ்பெசிபிக் நம்பர் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா nine double four five zero six one nine one three அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஹாய் இல்லைன்னா வணக்கம் அப்படின்னு வந்து அனுப்புனீங்கன்னா சாட்பாட் மூலியமா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதுல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வகையான சென்னை கார்பரேஷனோட சர்வீசஸ்லாம் வந்து ஃபீச்சர் ஆகும். அதுல உங்களோட தேவை என்னவா இருக்கு, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, உங்களோட பர்த் சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட், இது மட்டும் இல்லாம ஏதாவது உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாலும், உங்களோட பெட் அனிமல்ஸுக்கான உரிமை பெறணும் அப்படின்னாலுமே வந்து இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு வகையான சர்வீசஸை இந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வந்து சர்வீசஸை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இதுக்கப்புறம் எல்லாமே நீங்க உங்களோட போன்ல இருந்தே வந்து டவுன்லோட் பண்ணி பதிவிறக்கம் செஞ்சுக்க முடியும் அப்படின்றதான் இந்த ஆப்போட இந்த ஒரு ஸ்பெசிபிக்கான திட்டத்தோட ஃபீச்சரா இருக்கு.